உலகநாயகன் கமலஹாசன் நடுவராக இருக்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சி சமீபத்தில் தொடங்கி தினமும் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. இதில் நடிகைகள் உட்பட 15 பேர் பங்கு பெற்றுள்ளனர். இவர்கள் அனைவரும் ஒரே வீட்டில் 100 நாட்கள் ஒன்றாக இருக்க வேண்டும். செல்போன், இணையதளம் போன்ற எந்த தொடர்புமின்றி இருக்க வேண்டும் என்பதுதான் நிபந்தனை. இந்த நிலையில் இன்று விஜய் தொலைக்காட்சி ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளது. அதில் ஒவ்வொருவருக்கும் கவிஞர் சிநேகன் ஒரு விருது அளிக்கிறார். அதில் தான் உண்மை மட்டுமே பேசுபவன் என்றும் அதன்படியே விருது கொடுப்பதாகவும் கூறும் அவர், ஜூலிக்கு சுத்தமில்லாதவர் என்று சொல்லக்கூடிய அன்ஹைஜீனிக் விருதும், நடிகர் பரணிக்கு உண்மையில்லாதவர் என்று சொல்லக்கூடிய டிஸ்ஹானஸ்ட் விருதும் கொடுக்கிறார். அதே போல நடிகை ஓவியாவிற்கு கடின உழைப்பாளி என்ற விருது கொடுக்கிறார். ஏற்கனவே ஓவியாவிற்கும் சிநேகனுக்கும் இடையே சில முட்டல்கள் மோதல்கள் இருந்து பின் ஓவியா அவரிடம் மன்னிப்பு கேட்டார். அதை மனதில் வைத்துதான் தன்னை கலாய்க்கும் விதமாக இந்த விருதை வழங்குவதாக கூறி அந்த விருதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என கூறிவிட்டு செல்கிறார் ஓவியா. அதன் பின் என்ன நடந்தது என்பது இன்று ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சியில்தான் தெரியவரும். மேலும் ஜூலியும் பரணியும் ஒன்றும் பேசாமல் தங்களுக்கு வழங்கப்பட்ட விருதுகளை வாங்கிச் சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineChips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.